ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஐபிஎல்லே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, குஜராத் டைட்டன்ஸ் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா, அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தான் வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச் வந்து நான் ஏன் முக்கியம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மேட்ச் வந்து ரெண்டு அணிகளுக்குமே ரொம்ப முக்கியம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்து ஜிடி தோற்றால் நிச்சயமாக வெளியேறி விடுவார்கள். அதே போல் சென்னை தோற்றாலும் அவர்களுக்கான பிளே ஆஃப் இடம் என்பது கேள்விக்குறியாகிவிடும். ஸோ ரெண்டு அணிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த மேட்சில் பெறக்கூடிய வெற்றி என்பது ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. ஸோ இந்த மேட்ச் வந்து கடைசி பால் வரைக்கும் போகுங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்பவே இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, போன மேட்ச் பார்த்திங்கன்னா கூட ஜிடி வந்து ரொம்ப போராடித்தான் பெங்களூரிடம் வந்து தங்களுடைய தோல்வியை வந்து அடைந்தார்கள். ஸோ அவர்களும் போராட்ட குணம் கொண்டவர்கள். நிச்சயமாக ரெண்டு அணிகளுமே கடைசி வரைக்கும் போராடுவார்கள் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். எனக்கு என்னமோ சென்னை ஜெயிப்பாங்கன்னு தோணுது. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். அதே போல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.